நீங்களே சொல்லுங்க. ஏதாவது ஒரு க்ளூ கொடுங்க, க்ளூ கொடுங்க, கண்டுபிடிச்சிடுறேன். ஃப்ரெண்டோட லைவ் ஃபோனை வாங்கி பிடுங்கி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த அளவுக்கு பார்க்குறீங்கன்னா அது யாராக இருக்கும்? என் மேலே அந்த அளவுக்கு ஒரு அன்பு யாருக்கு? அதிசயமாக இருக்கு. உன் கண்கள் ரெண்டும் செம்ம சூப்பரு. ஓ, என் கண்ணு அழகாக இருக்கிறதே நீ இப்போதான் கண்டுபிடிக்கிறியா? ஐயோ. ம், சிரிப்பு அழகி அக்கா நீங்கள். அப்பா, ரொம்ப வர்ணிக்காதீங்கடி, வெக்க வெக்கமாக வருது. ம், பக்கத்தில் ஏசி ஓடுது. ஏய், காது கேக்குது. சொன்னனே, உங்க பேரோட நாலு லெட்டர் என் பேர்ல ஆரம்பிக்கும். மகாராஜாவா? சத்தியமா தெரியலங்க, எனக்கு தெரியல. சரி, சொல்ல மாட்டீங்களா? சரி, லாஸ்ட் எடுத்து சொல்லுங்க, கண்டுபிடிச்சிடுறேன். வெக்கமோ நாணமோ. விஸ்வா ஹாய்டா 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 ஹாய்டா. ஏன்டா வரும்போது மட்டும் ஹாய்னு போடுற, அப்புறம் ஏன்டா போகும்போது போயிட்டு வரேன்னு கூட ஒரு மாட்டு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன்ற. இந்த லைவ் என்னோட ஃபேஸ்புக் கேப்டன் கேஸ் கேப்டன் கேப்டனா? என்னக்கா சொல்ற? பூங்கோதக்கா கேப்டனோட வெறித்தனமான ஒரு ஃபேன். வெறித்தனம் வெறித்தனம், அந்த மாதிரி ஒரு வெறித்தனமான ஒரு ஃபேனா பூங்கோதக்கா கேப்டனோட. ஓகே, கோயிலில் இருக்கேன். Okay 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 okay. எனக்கு அங்கேயும் சேர்த்து வேண்டுடா, ஒரு நல்ல மாப்பிள்ளை எனக்கு கிடைக்கணும்னுட்டு. சீக்கிரமாக அக்காவுக்கு கல்யாணம் நடக்கணும், ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும். வேண்டுடா விஸ்வா, சீக்கிரம். சரியாடா, அக்கா கல்யாணத்துக்கு நீ தான் துணை மாப்பிள்ளை. இந்த நேரத்தில் கோவில்லா மகனே. ஆமாண்டா, பதினொன்றரை மணிக்கு உனக்கு மட்டும் யாரா கோயிலில் திறந்து வச்சுக்கிறாங்கோ? எங்கள் அண்ணாமலையார்கிட்ட ஆறரை மணிக்கு மேலேயே போக முடியலடா. லாஸ்ட் லெட்டர் எல்லாம் சொல்ல முடியாது மகா.
சொல்லுங்க, தெரியல எனக்கு. லாஸ்ட் எழுத்து சொல்லுங்க, நான் கண்டுபிடிச்சிட்றேன். நல்லா மாப்பிள்ளை கிடைப்பாங்க. வடை அப்படியா?
அந்த மாதிரி அம்மா போயிருக்கு.
அதான் நான் இருக்கேல. அப்புறம் ஏய் அடி பிச்சு எடுத்துருவேன். கோயிலுக்கு இருக்கிற ஒழுங்கா பேசு. விஸ்வ மைண்ட் வாய்ஸ் அக்காவா? அதை சொல்லிட்டானே அவன், கமெண்டே போட்டான். Your hair ம் இருமுடி செலுத்தியாச்சு, சாப்பிட வெயிட்டிங் மாமி. அடப்பாவி, இருமுடியை செலுத்திட்டு இப்போ போடுற கமெண்டாடா அது. ஹேரை முன்னாடிலாம் போட முடியாது மூதேவி.
இப்போ உனக்கு எனக்கு ஒரு போட்டி. இங்க வா. உன்கிட்ட அஞ்சு ஆரஞ்சு என்கிட்ட ஒரு அஞ்சு ஆரஞ்சு.
மருவத்தூரா விஸ்வா? ம்
யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு ரெண்டு ரூபாய் கிடைக்கும்.
எதனா வாங்கின்னு வாடா விஸ்வா எனக்கு வரும்போது
ரெண்டு ரெண்டு ரூபாய் நான் உங்களுக்கு ரெண்டு ரூபாய் வரும். சரியா?
சாப்பிட்றதுக்கு.
ரெடி?
ஆமாம், அண்ணன் கோயிலுக்கு போச்சே, பஞ்சாமிர்தம் வாங்கின்னு வந்துச்சா ஜெயா?
அஞ்சு. என்னடா அஞ்சு இருக்குன்னு பார்த்து மூணு தான் இருக்குது. இதுல மூணு
எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் கந்தசாமி, ஒரு காஃபி குடிப்போம், come with me.
மூணு மூணு உனக்கு மூணு, எனக்கு மூணு. யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றாங்களோ
Excuse me mister Kandasamy, ஒரு காஃபி குடிப்போம், கம் வித் மீயா? இந்த டைம்லையா காஃபியா?
வா, உட்கார் வா.
சரக்கு வேணா அடிக்கலாம் வா.
Time start now.
அப்படியே டிவிக்கு வா விஸ்வா. ஆமாம், அவன் வந்துட்டாலும் இங்கே விஜய் ஃபேனா மேடம்? என்ன கேள்வி கேட்டுட்ட என்னை பார்த்து. விஜய் மாமாக்கு ஃப்யூச்சர் ஒய்ஃபே நான் தான். காலியாக போச்சாமா, அங்கே வந்து வாங்கி தராராம். இங்கே எங்களுக்கு வாங்கிக்க தெரியாது.